அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க வந்து லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கரா விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிபட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. ஊரடி தோட்டங்க, தெரியுது பாருங்க. பக்கத்தில் ஊருங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸுங்க, பிஏபி வாய்க்கு தண்ணி வாங்கி. இந்த லேண்ட் ஒட்டி பார்த்தீங்கன்னா செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது இந்த ஏரியாவில். நம்ம வாங்கி இதை விவசாயம் பண்ணிக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற கைடி வந்து தோப்பு பண்ணிக்கலாம். இல்லை கோழி பண்ணை ஓடுறதுக்கு அந்த மாதிரிலாம் இந்த பூமி வந்து யூஸ் ஆகுது. கிழமைக்கு நிலையே வருங்க. கிழக்கு வாச சைட்டாக வருங்க பூமி. ஜல்லிபட்டி ஏரியாவிலைங்க லோ ப்ரைஸுங்க இந்த லேண்டு. அதாவது ஏக்கரா பார்த்தீங்கன்னா இங்கே 50 ரூபா 60 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி தடத்தில் உள்ள வர மாதிரி இருக்குங்க. அந்த பைக் நிற்கிதுவாங்க, அதான் தடங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 42 லட்சம் சொல்கிறாங்க. 42 லட்சத்துக்கு இந்த ஏரியாவில் பூமியே இல்லைங்க. ஆனால் இந்த பூமி சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.